தற்போதைய அண்மை செய்தி, போராட்டத்தில் அங்கன்வாடி பணியாளர்கள் மயக்கம் ஏற்பட்டிருக்கக்கூடிய நிகழ்வை நாம் அண்மை செய்தியாய் பார்த்து வருகிறோம். கொளுத்தும் வெயிலில் தங்கள் உரிமைகளுக்காக போராட்டம் நடத்தி வரும் அங்கன்வாடி பணியாளர்களில் பெண் ஒருவர் மயக்கமடைந்ததால் அப்பகுதியில் பரபரப்பானது ஏற்பட்டிருக்கிறது. போராட்டத்தில் அங்கன்வாடி பணியாளர் மயக்கமடைந்ததால் ஏற்பட்ட பரபரப்பு குறித்த அண்மை தகவலை பார்த்து வருகிறோம். கோடை விடுமுறை, பணி நிரந்தரம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி அங்கன்வாடி பணியாளர்கள் இரண்டாம் நாளாக தங்கள் போராட்டத்தை தொடர்ந்து நடத்தி வருகிறார்கள். இந்நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்ட அங்கன்வாடி பணியாளர் ஒருவர் மயக்கமடைந்ததால் அப்பகுதியில் பதற்றம் ஏற்பட்டிருக்கிறது. இது குறித்த கூடுதல் தரவுகளோடு களத்தில் இருந்து நேரலையில் இணைகிறார் எமது செய்தியாளர் லாவண்யா. வணக்கம் லாவண்யா, தற்போது தொடர்ந்து இரண்டாம் நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய அங்கன்வாடி பணியாளர்களில் சிலர் மயக்கமடைந்திருக்கிறார்கள். இது குறித்தான கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் சூர்யா. நாம் தற்பொழுது சென்னை தரமணியில் இருக்கக்கூடிய ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலகத்திற்கு முன்பு இருக்கிறோம். தமிழ்நாடு அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர்கள் சங்கத்தின் சார்பாக பல பல பெண்கள் இணைந்து இங்கு ஒரு காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த ஒரு சூழ்நிலையில் நேற்றிலிருந்தே காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வந்திருந்தனர். அதாவது காலி பணியிடங்களை எல்லாம் நிரப்பி கொடுக்க வேண்டும், உதவியாளர்களை நியமிக்க வேண்டும், தங்கள் வருடம் முழுவதுமே உழைக்கக்கூடிய எங்களுக்கு கோடை விடுமுறையாவது கொடுக்க வேண்டும் என்ற முக்கியமான கோரிக்கைகளை எல்லாம் வலியுறுத்தி இந்த காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே வெயிலினுடைய தாக்கம் காரணமாக இங்கு ஒரு மூன்று பெண்கள் மயக்கமடைந்திருக்கக்கூடிய ஒரு சூழல் நிலவுகிறது. மேலும் இவர்களினுடைய இந்த விஷயம் காரணமாக, அதாவது வெயிலினுடைய தாக்கம் காரணமாக, அந்த அவதியினுடைய காரணமாக இவர்கள் அனைவருமே, அதாவது ஒன்றன் பின் ஒருவராக தற்பொழுது மயக்கமடைந்து விழுந்திருக்க விழுந்திருக்கிறார்கள். இவர்களை தற்பொழுது ஆம்புலன்ஸ் வாகனம் ஏற்றி சென்று கொண்டிருக்கிறது. அதாவது தொடர்ந்து தங்களினுடைய கோரிக்கையை சமூக நலத்துறை புறக்கணித்து வருவதாகவும், எத்தனை முறை கோரிக்கை மனுவை கொடுத்தாலும் இன்று செய்கிறோம் நாளை செய்கிறோம் என்று காத்திருப்பு, அதாவது காத்திருந்து காலம் தாழ்த்தி வரக்கூடிய இவர்கள் தங்களுக்கு எந்த விதமான ஒரு தீர்வையும் கொடுக்க மறுக்கிறார்கள் எனவும், அதன் காரணமாகத்தான் பல பெண்கள் இணைந்து இந்த காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபடுகிறோம் என அவர்கள் தெரிவித்தனர். தொடர்ந்து அவர்களினுடைய சிரமங்களை எல்லாம் கேட்கும் பொழுது மிகவும் வருத்தமாக இருந்தது. நேற்றிலிருந்து இந்த அலுவலகத்திற்கு முன்பு அவர்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் கழிவறைக்கு கூட சொல்ல முடியாத ஒரு அவல நிலைதான் அவர்களுக்கு இருந்தது. ஏனென்று கேட்டால் இந்த அலுவலகத்தில் இருக்கக்கூடிய கழிவறைகளில் தண்ணீர் வரவில்லை, நீங்கள் வெளியிலிருந்து தண்ணீர் கொண்டு வந்துதான் இந்த கழிவறைகளை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என அலுவலகத்தில் இருப்பவர்கள் தெரிவித்ததன் காரணமாக இவர்கள் அந்த அலுவலகத்திற்கு இருக்கக்கூடிய கழிவறைகளை பயன்படுத்த முடியாத ஒரு சூழலில் தள்ளப்பட்டனர். மேலும் அவர்களினுடைய ஒரு நிலையானது மிகவும் கவலைக்கிடமாக இருந்தது. வெயிலினுடைய தாக்கம் காரணமாக தற்பொழுது ஒன்றன் பின் ஒருவராக அவர்கள் மயங்கி விழக்கூடிய அந்த நிகழ்வானது நடந்து கொண்டிருக்கிறது. சமூக நலத்துறை சார்ந்து எந்த விதமான ஒரு தீர்வுமே எந்த விதமான ஒரு விஷயத்தையுமே இவர்களிடம் கூறவில்லை. இவர்கள் மிகவும் தொடர்ந்து அந்த காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வந்திருக்கிற வந்து கொண்டிருக்கிறார்கள். தங்களினுடைய அடிப்படையான கோரிக்கைகளை வலியுறுத்தி கூறியுமே அரசு இவர்களை கண்டுகொள்ளவில்லை என்பது மிகவும் மன உளைச்சலாக இருக்கிறது என்று கூறுகிறார்கள். இவருடைய அடிப்படை ஊதியம் ஏழாயிரத்தி எழுநூறிலிருந்து தொடங்குகிறது. இப்படிப்பட்ட வாழ்வாதாரத்தை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு சவாலாக இருக்கக்கூடிய எங்களினுடைய நிலை இப்படி இருக்கிறது. நாங்கள் எப்படி பல்வேறு அதாவது அங்கன்வாடி மையங்களில் இருக்கக்கூடிய சிலிண்டர்களுக்கு கூட தங்களினுடைய கைப்பணத்தை போட்டுத்தான் செலவழிக்க வேண்டிய ஒரு அவல நிலை இருப்பதாக இங்க இருக்கக்கூடிய அங்கன்வாடி ஊழியர்கள் நம்மிடம் தெரிவித்தார்கள். அதிலும் குறிப்பாக அங்கன்வாடி ஊழியர் பணியில் கைம்பெண்கள், அதே போல எஸ்சி எஸ்டி பிரிவை சார்ந்த பெண்கள், மாற்றுத்திறனாளிகள் என பெரும்பான்மையான பெரும்பான்மையானோர் இந்த பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். தங்களுடைய வாழ்வாதாரத்தை சமாளிப்பதே மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அரசும் தங்களினுடைய கோரிக்கைகளை கண்டுகொள்ளாமல் இப்படி காலம் தாழ்த்தி வருவதும் அலட்சியம் காட்டுவதும் மிகுந்த ஒரு மன உளைச்சலை தருவதாக அவர்கள் கூறுகிறார்கள். தொடர்ந்து அவர்கள் அமைச்சரிடமும் சரி அதிகாரிகளிடமும் சரி தங்களினுடைய கோரிக்கைகளை முன்னிறுத்தி பல்வேறு வகைகளை மனுக்களை அளித்தும் நேரில் சென்று கூறியுமே அவர்களுக்கு எந்த விதமான ஒரு தீர்வும் கிடைக்கவில்லை. ஆகவே மாநிலம் தழுவிய இந்த காத்திருப்பு போராட்டத்திலே அவர்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். தங்கள் குடும்பங்களை விட்டுவிட்டு இரவு பகலாக இவர்கள் இந்த வளாகத்தினுடைய இந்த அலுவலகத்தினுடைய வாயிலில் அமர்ந்து கொண்டு ஒரு கழிவறைக்கு செல்லக்கூட முடியாமல், ஒரு உணவு அருந்த முடியாமல், இரவு தூக்கத்தை தொலைத்து தங்களினுடைய அந்த கோரிக்கைகளை முன்னிறுத்தி தொடர்ந்து காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இவர்களினுடைய அந்த உரிமையையும் அரசு கண்டுகொள்ளவில்லை, இவர்களினுடைய துயரத்தையும் அரசு கண்டுகொள்ளவில்லை. தங்களினுடைய பிரச்சனைகளை யாரிடம் எடுத்துக்கொண்டு போய் சொல்வது என்ற ஒரு அடிப்படையிலே மிகவும் ஒரு மன உளைச்சலுக்கும் மிகவும் ஒரு துயருக்கும் சோகத்திற்கும் ஆட்பட்டவர்களாக இவர்கள் காட்சியளிக்கிறார்கள். காலை முதற்கொண்டு ஒரு சாமியானா பந்தல் கூட இவர்கள் இருக்கக்கூடிய இந்த இடத்திற்கு போடவில்லை. அதனுடைய வெயிலினுடைய தாக்கம் அதிகரித்து வரக்கூடிய ஒரு சூழலிலே இந்த வெயிலை தாங்க முடியாமல் வயதிற்கு மூத்த பெண்கள் அனைவருமே இங்கு இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் தாங்க முடியாமல் மிகவும் அவதிப்பட்ட அந்த காட்சிகளை எல்லாம் நம்மால் காண முடிந்தது. தற்பொழுது கூட போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்த இவர்கள் ஒன்றன் பின் ஒன்றாக இந்த வெயிலினுடைய தாக்கம் காரணமாக மயங்கி விழுந்தனர்.
தொடர்ந்து அவர்கள் ஆம்புலன்ஸ் வாகனத்தில் வாகனத்தில் ஏற்றி மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டிருக்கின்றார்கள். நேற்றும் இவ்வாறாகத்தான் பலர் மயக்கமடைந்ததாக இங்கிருந்து அனைவருமே கூறினார்கள். தொடர்ந்து காவல்துறையிடமும் இவர்கள் தங்களினுடைய பிரச்சனைகளை எடுத்து கூறினர். இருப்பினும் எந்த விதத்திலுமே இவர்களுக்கு என் உதவிகள் என்பது கிடைக்காமல் இருக்கிறது. தொடர்ந்து தங்களினுடைய அந்த பிரச்சனைகளை யாரிடம் சொல்வது என்று கூட தெரியாமல் மிகவும் ஒரு அவல நிலைக்கு இவர்கள் தள்ளப்பட்ட ஒரு காட்சியைத்தான் இங்கு காண முடிகிறது. இந்த போராட்டம் தொடரும். தங்களினுடைய கோரிக்கை கோரிக்கைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும் வரையில் இந்த போராட்டத்தை நாங்கள் விடமாட்டோம் என்று மிகவும் உறுதியாக இவர்கள் இருக்கிறார்கள். அரசினுடைய அந்த கவனம் இவர்கள் மீது திரும்ப வேண்டும். நாங்களும் ஊழியர்கள் தான். எங்களால் ஒரு அங்கன்வாடி ஊழியராக இருக்கக்கூடிய எங்களுக்கு எந்தவித உதவியாளர்கள் கூட கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு சூழலிலும் கூட நாங்கள் பணிக்கு சென்று வந்தோம். வருடம் முழுக்க உழைக்கக்கூடிய எங்களுக்கு கோடை விடுமுறையை தான் கேட்கிறோம். பதினைந்து நாட்களுக்கான விடுமுறையை கூட நாங்கள் போராடித்தான் பெற்றோம். அந்த விடுமுறையை சற்று நீட்டித்துக் கொடுங்கள் என்ற ஒரு முக்கிய முக்கியமான கோரிக்கையை தானே முன்வைக்கிறோம். எங்களுக்கு ஏன் இந்த அரசு செவிசாய்க்க மாட்டேன் என்கிறது என்ற ஒரு ஆதங்கத்திற்கு இந்த மக்கள் அனைவருமே தள்ளப்பட்டிருக்கிறார்கள் என்று கூறலாம். இரண்டு வருடங்களுக்கு முன்பு அமைச்சரை சந்தித்து பேசும் பொழுது இவர்களுக்கான அந்த கோடை விடுமுறையை தருவதாக அமைச்சர் உறுதியளித்ததாகவும், ஆனால் சொல்கிறாரே தவிர செயலில் இருக்கவே இல்லவே இல்லை என்ற ஒரு அடிப்படையில் தான் இந்த திமுக அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பது கள யதார்த்தமாக இருக்கிறது. தங்களினுடைய அந்த கோடை விடுமுறையை நீட்டித்து தந்தால் தங்களுக்கு சற்று ஒரு உதவியாக இருக்கும் என்பது அவர்களினுடைய எண்ணமாக இருக்கிறது. தொடர்ந்து அவர்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அவர்களினுடைய இந்த போராட்டத்தை அரசு கண்டும் காணாமல் இருக்கிறது என்பது இவர்களுக்கு மிகவும் ஒரு வேதனை தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அதிலும் பல பெண்கள் இந்த கூட்டத்திலே நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் பல பெண்கள் வெயிலினுடைய தாக்கம் காரணமாக இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய அந்த காட்சிகளை எல்லாம் காண முடிகிறது. அவர்களுக்கு மூச்சு கூட விடுவதற்கு மிகவும் சிரமமாக இருப்பதாகவும் எந்த விதத்திலுமே அரசு அவர்களுக்கு செவி சாய்க்கவில்லை எனவும் அவர்கள் கூறுகிறார்கள். அதிலும் நேற்று கூட மயங்கி விழுந்த பெண்களுக்கு அரசு செவி சாய்க்கவில்லை எனவும் மருத்துவமனைக்கு சென்று ஐந்தாயிரம் ரூபாய் வரை சொந்த பணத்தை செலவழிக்கக்கூடிய ஒரு துயர நிலைக்குத்தான் அங்கன்வாடி ஊழியர்கள் அனைவருமே தள்ளப்பட்டிருக்கிறார்கள். தங்களினுடைய கோரிக்கையை எந்த விதத்திலுமே கண்டு கொள்ளாத ஒரு அரசு எப்படி மக்களுக்கான அரசாக இருக்க முடியும், எப்படி விடியலுக்கான அரசாக இருக்க முடியும் என்பது இவர்களினுடைய கேள்வியாக இருக்கிறது. மிக மேலும் இந்த போராட்டம் தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையிலே அதிகாரிகளினுடைய தரப்பிலிருந்து எந்த விதத்திலுமே ஒரு எந்த விதத்திலுமே இவர்களுக்கான ஒரு செய்தி வரவே இல்லை. தொடர்ந்து இவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த போராட்டத்தை தங்களினுடைய கோரிக்கைகள் நிறைவேறும் வரை வரை தங்களுக்கான பதில்கள் கிடைக்கும் வரை எந்த விதத்திலுமே இந்த போராட்டத்தை நாங்கள் கைவிட மாட்டோம் என்று மிகவும் உறுதியாக இருக்கிறார்கள் அங்கன்வாடி ஊழியர்கள். தற்போது கூட எங்களை இந்த போராட்டத்திலிருந்து நீங்கள் போக சொன்னால் நாங்கள் போக மாட்டோம், எங்களை கைது செய்து சிறையில் அடையுங்கள் என்று காவல்துறையினருக்கும் அவர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு வாக்குவாதமே ஏற்படக்கூடிய ஒரு சூழல் தான் இருக்கிறது. இவர்களுடைய போராட்டம் என்பது அரசால் கவனிக்க தவறிய ஒரு போராட்டமாக இருந்து வருகிறது. அதிலும் குறிப்பாக அந்த கோடை விடுமுறை நாளில் இருக்கக்கூடிய அந்த இரண்டு மூன்று வயது குழந்தைகளை எல்லாம் அழைத்து வந்து பாடங்களை நடத்துங்கள் என்று சமூக நலத்துறை கூறுகிறது என்று கூறுகிறார்கள். வெயிலினுடைய தாக்கம் காரணமாக பெரியவர்களே வெளியில் பயணிப்பதை தவிர்க்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும் பொழுது குழந்தைகளை எப்படி அந்த பள்ளி அங்கன்வாடி மையங்களுக்கு அழைத்து வந்து நாங்கள் பாடத்தை நடத்துவது, இது மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்கும் என்பது அங்கன்வாடி ஊழியர்களினுடைய அந்த விஷயமாக இருக்கிறது. மேலும் பல்வேறு வகையிலே இவர்கள் இவர்கள் மிகப்பெரிய சவால்களை சந்தித்து வந்து கொண்டிருக்கிறார்கள். காலி பணியிடங்களை நிரப்பாமல் இந்த திமுக அரசு காலம் தாழ்த்துவதன் காரணமாக உதவியாளர்கள் கூட இல்லாமல் இவர்கள் ஒவ்வொருவரும் தவிர்த்து வரக்கூடிய அந்த காட்சிகளை எல்லாம் நம்மால் காண முடிகிறது. தொடர்ந்து நேற்றிலிருந்து இரவு பகலாக இவர்கள் போராட்டத்திலே ஈடுபட்டு வருகிறார்கள். மிகவும் சவால் நிறைந்த ஒரு போராட்டமாக அவர்கள் எடுத்து செல்கிறார்கள். தற்பொழுது அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர்கள் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் டெய்சி நம்மோடு இருக்கிறார். வணக்கம் மேடம், தொடர்ந்து நேற்றிலிருந்து போராட்டத்தில் ஈடுபட்டுட்டு வரீங்க. என்ன மாதிரியான விஷயங்கள் அரசு கிட்ட இருந்து உங்களுக்கு தெரிவிச்சிருக்கிறாங்க? இப்ப கூட ஒரு மூணு பேர் மயங்கி விழுந்திருக்கிறாங்க. இந்த இந்த சூழல் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க.
தமிழகம் முழுவதும் முப்பத்தி எட்டு மாவட்டங்களிலும் போராடுவதற்கு ஊழியர்கள் வந்திருக்கும் போது காத்திருப்பு போராட்டம் நடத்துவதற்கான சாமியானாவை போட்டிருக்கிறார்கள். அனைத்து மாவட்டங்களிலும் அதற்கான ஏற்பாடுகள் இருக்கும்போது சென்னையில் மட்டும், சென்னையின் தலைநகரம் நாங்கள் இருக்கக்கூடியதோ சமூக நலத்துறை, அதிலும் மகளிருக்கான உரிமை உரிமை துறையில் நாங்கள் இருக்கிறோம். முதல்வர் இன்று மகளிருக்கு ஃப்ரீ பஸ்ல இருந்து அத்தனையும் முதல்வர்களுக்கு பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கும் இன்றைய இந்த முதல்வர், அங்கன்வாடி ஊழியர்கள் அனைவரும் பெண்கள், ஒரு லட்சத்தி நாலாயிரம் பேர் இந்த திட்டத்தில் இருக்காங்க. அத்தனை பெண்கள் இருக்கக்கூடிய இதுல நாங்க வந்து இன்னைக்கு சென்னையில இது போன்று போலீஸ் அராஜகம் செய்வது ஏற்றுக்கொள்ளவே முடியாது.
களத்தில் இருந்து நேரடியாக தகவல்களை பகிர்ந்தமைக்கு நன்றி லாவண்யா.